அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து. வேறு எல்லாருக்கும் தெரிஞ்சிக்கும் யாருன்னு சொல்லி. நாங்கள் வந்துக்கிட்டு இன்றைக்கு நைட் வந்து பொத்தியில் ஸ்டே பண்ணிட்டு பொத்தியில் விட்டு வெளியாகிற டைம் வந்துட்டு அதில் வந்துக்கிட்டு பொத்தியில் வந்துக்கிட்டு சிறந்த சாரதிகளை வர வச்சு நாங்கள் ஒரு டிரைவரை நாங்கள் செலக்ட் பண்ணி அதை எய்ம் பண்ணிட்டே இருக்கிறோம், பார்த்துட்டே இருக்கிறோம்.
ஏன் பண்ணிட்டு இருக்கோம்
நாங்கள் சின்ன கேம் ஒன்று வச்சுக்கிறோம். அந்த சாரதியில் சரியான சாரதி ஒன்றை நாங்கள் இங்கே தேர்ந்தெடுத்து அவளுக்குரிய சின்ன பரிசு ஒன்று இருக்கு, கப் மாதிரி பரிசு ஒன்று, அந்த பரிசை நாங்கள் கொடுப்போம்.
அவருக்குரிய அந்த கப்பை
அதுக்கு மு ஃபுல்லாக ஒரு டோட்டல் சப்போர்ட் உண்டு எங்களோட விஆர் ஸ்கூல் அஹமத் ப்ரோ அவர்கள்.
எங்களுக்கு அதை பயங்கரமாக அவர் அவர் நிறைய வேலையெல்லாம் வச்சு போட்டு வந்து
அவர் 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 மூலமாக நாங்கள் செய்கிறதுக்கு நாங்கள் வரதை காத்துட்டு இருக்கிறோம். எங்களோட வீடியோவை நீங்கள் எங்களோட சேனலில் பார்ப்பீங்க.
அவர் ஓ இன்ஷா அல்லாஹ் இந்த அவர் மூலமாக நாங்கள் எங்களை நிறைய வேலையை வச்சு போட்டு எங்களுக்காக டைம் எடுத்து கிட்டத்தட்ட ஒரு மணித்தியாலமாக எங்களோட அவர் நிற்க.
எங்களோட நிற்கார்.
இது thanks bro உங்களுக்கு.
Thanks bro. அடுத்த வீடியோவை நீங்கள் எங்களோட சேனல். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ நாங்கள் வந்து பொத்தியில் நிற்கிறோம்,
We are Srilankan என்கிற அமைப்பிலிருந்து என்ஆர் ரைடர்மா ரெண்டு பேரும் இன்ஷா அல்லாஹ் பொத்துவில் பசரிச்சேனையில் இருக்கேன்.
பொத்துவில நிற்கிறோம்.
இப்போ பசரிச்சேனை என்கிற இடத்துல இருக்கேன்.
ஓ இப்போ எங்களோட பிளான் என்னன்னு சொல்லி சொன்னால், சிறந்த சாரதிகளை வர வைக்கிற முகமாக நாங்கள் சின்ன கேம் ஒன்று வச்சுக்கிறோம். அதாவது உதாரணமாக இந்த கிடக்கிறது மாமா தூக்கும்.
ஓ இந்த இருக்கிற
இப்போ இதை வந்துக்கிட்டு நைக்கிறத வந்துக்கிட்டு நாங்கள் ரோட்டில் வைக்க போகிறோம், ஒரு சைட்டில் போட போகிறோம்.
ரோட்டில் போடுவோம்.
இதில் வார வாகனத்தை நாங்கள் வீடியோ ஒளிச்சிருந்து எடுக்க போகிறோம், மறைந்திருந்து நாங்கள் வீடியோ எடுக்க போகிறோம். இதை வந்துக்கிட்டு யார் ரோட்டோட்டு சைட்டாகி போடுறாங்களோ, யாரு யார் இந்த ரோட்டில் கிடக்கிற சாமானோட எடுத்து சைட்டில் போடுறாங்களோ
எடுத்து இது என்ன இப்படி இருக்கிறத எடுத்து ஓரத்துக்காகி போடுறாங்களோ அவங்கள நாங்கள் என்ன செய்ய போறோம்னா சிறந்த சாரதிக்குரிய கப்பையும் வழங்கி அவங்களுக்கு கொடுக்க போகிறோம்.
ஊக்குவிக்குமா சிறந்த.
பொத்துவில்ல பொத்துவில்ல கொடுக்க போகிறோம்.
ஓ
இதான் எங்களோட பொத்துவில் கண்டென்ட்.
என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்ப்போம். வெயிட் பண்ணி பாருங்க வீடியோவை. பாய். பாருங்க மாமா, நிறைய வாகனங்கள் பார்த்துட்டு போகுதானே.
ஓ ஓ அந்த அந்த உணர்வுகள் இல்லை.
பாருங்க
இளந்தாரிமாரும் அப்படித்தான் போகிறாங்க பார்த்துக்கிட்டு, ஆட்டோ சாரதிகள் மாறும் அப்படித்தான். பைக்கில் போகிறாங்களும் கூட பாருங்க, இங்கே பார்த்துட்டும் பார்க்காம போகிறாங்க பாருங்க.
பாருங்க, இந்த மாமா கூட பார்த்துட்டும் பார்க்காத மாதிரி போறாங்க நிறைய பேர். சரி, கடைசியாக பாருங்க மொழி.
ராஜியார் ராஜியார் ஒரு மௌலவி கொஞ்சம் பார்ப்போம், ரைட் கொஞ்சம் பார்ப்போம்.
ஓ சில பாப்போம் என்ன நடக்குதுன்னு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி பார்ப்போம்.
என்ன
மாமாவும் பார்த்துட்டு போறாரா பாருங்க ரெண்டு.
அவன் பார்த்துட்டு போகிறார். சரிண்ணா, இது சரியான ரிஸ்கான.
இப்போ யாரு இதை வந்துக்கிட்டு ஓரமாக்கி போடுறாங்கன்னு சொல்லி பார்ப்போம். ஒரு ஓட்டோ ஸ்லோ ஆகுது, ஓட்டோ ஒன்று ஸ்லோ ஆகுது.
அங்கே பார்ப்போம்.
அவர் என்ன செய்ய போறான்னு சொல்லி பார்ப்போம்.
நாங்கள் போடுறோம், நீங்கள் வீடியோ எடுங்க.
ப்ரோ நடந்து வந்துட்டு இருக்கிறார். மாமா அவரை போய் பிடி.
ப்ரோ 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 இலங்கையை பற்றி சிறந்த சாரதிகளை உருவாக்குவோங்கிற ஒரு துணைப்பொருளை வந்து நாங்கள் இன்னைக்கு போட்டபடின்னு சொன்னால் நிறைய வாகனங்கள் என்ன செஞ்சுச்சுன்னா பார்த்தும் பாராமலும் போய் கொண்டிருந்த டைம்ல நீங்க ரிஸ்க் எடுத்து மசாலா நான் நினைச்ச மாதிரி அந்த அந்த ஆட்டோ நிப்பாட்டி போட்டு இந்த இதை எடுத்து போடணும்னு சொல்லி எப்படி உங்களுக்கு தோணுச்சு ப்ரோ?
சவுண்ட் நாங்கள் கொடுப்போம்.
Right, okay. நாங்கள் இந்த எங்களோட இருபத்தஞ்சு மாவட்டத்துக்கு இருபத்தஞ்சு கப் கொடுக்குறதா இருக்கும் சிறந்த சாரதிகளை தெரிவாகி கொடுக்குறதுக்கு இருக்கிற அந்த இருபத்தஞ்சுல பொத்துவில் அல்ஹம்துலில்லா பொத்துவில்ல உங்களோட சிறந்த சாரதியாக நாங்கள் தேர்ந்தெடுத்து உங்களுக்கான கப்பை வழங்குறோம்.
செல்ஃபி இல்லாமல் வருது.
அதுல எங்களுக்கு எங்களோட வீடியோக்கு உதவி செஞ்ச பிஆர் ராஸ்கோல் யூடியூபர், பிரபல யூடியூபர் நியமத்துல்லா எங்களுக்கு முழு பங்களிப்பையும் செய்தார். அல்ஹம்துலில்லா நீங்க சிறந்த சாரதிக்கான அவார்டை நீங்க பெற்றதுக்கு தகுதி பெற்றவராக இருக்கிறீர்கள். நீங்களே வழங்கி வைங்க. ஓகே, எங்களோட யூடியூப் சேனலுக்கான சிறந்த சாரதிக்கான இது விருது. உங்களுடைய பேரை சொல்லலையே. இபஹான். எந்த இடம் நீங்க? பசரிச்சேனையில அந்த சிறந்த சாரதிக்கான கப்பு வழங்கப்பட்டது. அல்ஹம்துலில்லாஹ் அதுக்கு முழு உதவி செஞ்சு கிட்டத்தட்ட ரெண்டு மணித்தியாலமா எங்களோட எங்களுக்கு டைம் ஒதுக்கி நின்ற we are ராஸ்கோலின் நாமத் ப்ரோவுக்கு நன்றியை தெரிவித்து, மற்றது எங்களோட இதை ஃபுல்லா நின்று கேமரா ஷூட் பண்ணின சகோதரர் அவர் பேர் என்ன?
அஜ்மல் கான்.
அஜ்மல் கான் அவர்களுக்கு இந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ் இந்த இருபத்தஞ்சு மாவட்டத்துல முதலாவது மாவட்டம் பொத்துவிலே நாங்க தேர்ந்தெடுத்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். உங்களோட பேர் இமா என்ன? இபஹான். இபஹான் பிரதர் சிறந்த சாரதியான ஒரு விழிப்புணர்வு எங்களோட இதுக்கு சாரதியை நாங்க தேர்ந்தெடுத்தோம்ங்கிற சந்தோஷத்திலிருந்து பொத்துவிலிருந்து இன்ஷா அல்லாஹ் நாங்க அடுத்தது சீம்பலான்பை நோக்கி போயிருக்கோம். சீம்பலான்பை மொன்றாகல பிபில பிபில தான் எங்களுக்கு அடுத்த மாவட்டத்துக்குரிய கப்பு இன்ஷா அல்லாஹ் மொன்றாகலையில கொடுப்போம். எங்களுக்கு கடும் சந்தோஷம், மட்டற்ற மகிழ்ச்சி. எங்களோட தோழர் எங்களோட அமைப்பு வந்து we are Sri Lanka என்ன ரைடருங்கிற துணைப்பொருள்ல நாங்க ரெண்டு பேரும் ரிஸ்மின் நௌசத் ஆகிய நான் இந்த புத்திவில்ல we are ராஸ்கோல் நெமத்துல்லா எங்களுக்கு கடும் கடும் பங்களிப்பை செஞ்சார். கிட்டத்தட்ட காலையிலிருந்து எங்களுடைய நின்று இந்த சாரதியை தேர்ந்தெடுக்கிற இப்படி சரியான ஒரு சிந்தனையில யோசனை கடும் இதுல இருந்தோம். அல்ஹம்துலில்லாஹ் எங்களுக்கு அந்த சிறந்த சாரதியை எடுத்து தாரத்துக்கு முழு முயற்சி இருந்து எங்களோட யூடியூப் சேனலுக்காக ஒரு பாடுபட்டார். அதுக்கு அவருக்கு நாங்கள் ஸ்பெஷலாக ஒரு thanks பண்றோம். அவரும் அவர் பிள்ளையும் வந்து செஞ்சது. ஓகே, thanks. ஆ thanks. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரைட்.